இன்றைக்கு விளமீன் வந்து கிலோ 1500 ரூபா போய் கொண்டிருக்குது கொட்டடி மீன் சந்தையில். பாருங்க மக்களே, என்ன பெரிய விளமீன்கள். இப்போ பாருங்க, துடிக்க துடிக்க செம்மீன் செம்மீன். இது என்ன மீன்? என்ன பேர்? கொசா குட்டி. பாருங்க, உயிர் துடிக்க துடிக்க போட்டு கொண்டிருக்கிறேன். பாருங்க, நடந்து கொண்டிருக்கிறேன் அண்ணாக்கள். இப்போ வந்து ஐஸ் போட்டு ஏற்றுமதி செய்ய போயினான். இப்போ போட்டில் பிடிச்சி கொண்டு வந்த மீன் எல்லாத்தையும் இங்கே பாருங்க. இதில் விள மீன், மற்ற செம்மீன்கள், அப்புறம் ஒரு ஒரு வகையாக வந்து தரம் பிரித்து ஏற்றுமதி செய்ய போயினோம். ஐஸ் அடித்து பாருங்க, ஐஸ் போட்டு வந்து வெளி மாவட்டங்களுக்கு ஏற்றுமதி செய்ய போயினோம். இதை பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு விளமீன்களும் வந்து பெண்ணாம் பெருசு. ஒன்று வந்து ஒரு 1.5 2 கிலோ 3 கிலோவுக்கு மேலே நிற்கிற விளமீன் பாருங்க. இதுல எல்லாம் நெருங்கினான் 10 கிலோ மட்டத்துக்கு வர்ற மாதிரி ஒரு பெட்டிகளை போடினோம் மக்களே. இது வந்து ஐஸ் போட்டு வந்து வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செய்யணும். ஐஸ் போட்டு கீழே விட்டு வச்சு தான் மீன்களை ஓண்டு ஓண்டா அடுக்கினோம். ஓண்டுகளையும் 10 கிலோ மீன் வந்து அடுக்கி வைக்கப்படுது. இதில் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து பால் மோண்டான் களிறு மீன்களை வந்து பிடிச்சிட்டு நான் துள்ளு மண்டைகள் ஒரு ஒரு இதாக வந்து பிரித்து கொண்டிருக்கிறேன் ஒரு ஒரு மீன்களால். இதுக்குள்ளையும் வந்து பால் மோண்டான் பிடிச்சிருக்கிறேன் பாருங்க. உலகம் ஃபுல்லாகவே பால் மோண்டான் தான். பாருங்க, திருக்க தூண்டில பிடிச்ச திருக்க அண்ணா வச்சுக்கார்.
1000 1000 1050 50 50 50 50 1050 50 50 50 50 1050.
இப்போ பார்த்தோம்னா இதில் வந்து விள மீன், துள்ளு மண்டை, மற்றது களிறு, மற்றது செம்மீன் வந்து இருக்குது. பாருங்க, சோப்பு மீன், செம்மீன்.
1050 சின்ன மீன், சின்ன மீன் 1050.
சின்ன மீன் வந்து 1050 ரூபாய்க்கு கூறிக்கொண்டிருக்கிறோம்.
800 800 1800 கிலோ 1800.
இதுக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து விள மீன்
800 800 800 800 800 800 800 அண்ணா கேட்டா கூடுவன். 800 800 800 800 800 800 1800 1800 1800.
ஒரு கிலோ வந்து 1800 ரூபாய்க்கு கூறியாச்சு.
கூறிட்டா விடுவேன். 500 500 1500 விட போறேன். 1500 இல்லை
1500 ரூபாய்க்கு பெரிய மீன் ஏலம் போயிட்டுது.
என்னடா முந்தி முந்தி எங்கே?
50, 50, 50.
1250.
1250. 50, 50, 50, 50. 1250, 50, 1250. 300, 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 300. 300. சின்ன மீனக்கள், சின்ன மீனக்கள்.
கூடிய மீன், பெரிய மீன்கள் வந்து எல்லாத்துல எடுத்துட்டீங்கன்னா கூடைகளை போட்டு கொண்டு
1000, 1000, 1000, 1000, 1000. சின்ன மீனக்கள், சின்ன மீனக்கள். 1000, 1000, 1000, 1000, 1000, 1000. கேட்டாச்சு ஆயிரமா? ஆயிரமா? 1000, 1000, 1000, 1000. ஏய், விசர, 1050 ரூபா போகுது, 1000. 800. 700, 700, 700. ஒரண்டா, ஒரண்டா. 700, 700.
பெரிய பாறை வந்து அண்ணா கொண்டு வர்றாரு. பாத்தீங்களா மக்களே, என்ன பெரிய பாறையண்டு. ஹாய் வியூவர்ஸ், இப்போ நாங்கள் எங்கே வந்திருக்கோம்டா, கொட்டடி மீன் சந்தைக்கு வருகை வந்திருக்கோம். இன்றைக்கு வந்து பார்த்தோம்னா எக்கச்சக்கமான மீன்கள் வந்து பிடிபட்டிருக்குது கொட்டடி மீன் சந்தையில். அதிகமாக வந்து புல மீன்கள் மற்றது துள்ளு மண்டைகள் வந்து இங்கே பிடித்திருக்கிறோம். இன்றைக்கு வந்து விலை வந்து நெருப்பு விலையில போய் கொண்டிருக்குது மீன்கள். முதல் முதலாக வந்து my YouTube சேனலுக்கு வந்திருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அதோட பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க மக்களே. அப்பதான் நான் போடுற வீடியோ வந்து நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். என்னென்ன மீனுன்னு சொல்லி இது போய் பார்ப்போம் வாங்க. இன்றைக்கு வந்து பார்த்தோம்னா இந்த கூலர் வாகனங்கள் எல்லாம் நிறைய வந்திருக்குது. வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செய்கிறதுக்காண்டி நாங்கள் முதல்ல பார்த்தோம், வீடியோ காணொலியில் பார்த்துருக்கோம், உள்ளுக்கு ஐஸ் அடிக்கிறத பார்த்தோம். அதோட வந்து நிறைய வியாபாரிகள் வந்து வந்திருக்கணும். நிறைய வியாபாரிகள் மக்கள் வந்து வந்திருக்கணும் மீன் பண்ணுறதுக்காண்டி. அதோட வந்து வெள்ளத்தால், மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களின் மறுவாழ்வு வாழ்க்கைக்கு வந்து உதவிக்கரம் கோரி பருத்தித்துறை கொட்டடி மீனவர் சங்கம் இணைந்து நிதி சேகரிப்பில் வந்து கொட்டடி மீனவர்கள் வந்து ஈடுபட்டிருக்கீங்க. நீங்களும் உதவி செய்ய முடிஞ்சால் உங்களால் முடிஞ்ச உதவிகளை வந்து மக்களே இவர்கள்ட்ட கொண்டு வந்து கொடுக்கலாம். வழமையை விட இன்றைக்கு வந்து மக்கள் வந்து அதிகம் வந்திருக்கணும். இது வந்து சில்லறையாகவும் வந்து மற்றது கூறல் விலையையும் வந்து பெற்றுக்கொள்ளலாம் மக்களே. வியாபாரிகள் வந்து கூறல் விலையில தான் அதிகம் போய் எடுத்துக்கொண்டு செல்லினோம். மற்றது மக்கள் வந்து சில்லறை வியாபாரமாக வந்து கொண்டு செல்லினோம். அம்மாமா, இது என்ன விலை இவ்வளோ மீன்? 1200 ரூபா. அவ்வளவு 1200 ரூபா. களிறு இது?
ஒரு கிலோ 1200 ரூபா. இது ஒரு கிலோ
இது ஒரு கிலோ இல்லை, இப்படியே 300.
இவ்வளவும் 300 ரூபா கொடுக்குறாமா. இந்த செம்மீன் எவ்வளவு?
எனக்கு 400.
செம்மீன் ஒன்று 400 ரூபா. இது என்ன மீன்? ஊரு. ஊர் எவ்வளவு? ஊரு அது எவ்வளவு?
அது என்ன ஒரு 200 ரூபா, 100 ரூபா.
200 ரூபா. இது என்ன சமைக்கிறதா மீனா? இந்த மாதிரி பாத்தீங்கன்னா இது வந்து டேங்க் கிளீனர் மாதிரி இருக்குது மக்களே. பாருங்க, கீழே வந்து டேங்க் கிளீனர் கிளீன் பண்ற மாதிரியே ஷேப்ல இருக்குது. அன்றைக்கு என்ன மீன் இல்லையா அம்பிட்டு இருக்குது அதிகம்?
அதிகமாக இங்கே வந்து மோட்டாங்களின்னு சொல்கிறது.
மோட்டாங்களி.
மோட்டாங்களி விளமீன்கள் கிடந்தது, துள்ளு மண்டா கிடந்தது.
அதிகம் வந்து இங்க என்னென்ன மீன்கள் புடி வர்றதா கூட?
இங்கே வந்து லாம்பு தொழில் ஒன்று இருக்கும். தூண்டி தொழில் தான் இப்போ நடக்குது. தூண்டி தொழில்.
தூண்டி தொழில்.
தூண்டி தொழில் நடக்கும். அப்போ தூண்டி தொழில் நடக்க இந்த தூண்டி அங்கே ரோலக்காரர் தூண்டி இன்றைக்கு இல்லாமல் போயிடுச்சு. தூண்டி இல்லாமல் போட்டு வந்து நிற்குது. காற்று கடலில்
வந்து காத்து கடல் தானே. இப்போ போன ஆக்கள் குறைவு வேணும் மீனவர் வரணும், என்ன வர இருக்குது.
போய் வரணும் இன்னும் போட்டுகள் வரணும். சரி, அதுக்கு பிரச்சனை இல்லை. இங்கே வந்து கூடுதலாக இண்டை கண்டு விளமீன்கள் துள்ளு மண்டையெல்லாம் கிடந்தது. ஆனால் மோட்டாங்கேலின்னு சொல்கிறேன். அந்த அந்த அதுதான் மோட்டாங்கேலி.
ஓ ஓ மோட்டாங்களி. ஓ, அதில் இருக்கிறது மோட்டாங்களி மக்களை பார்த்துடும்.
மோட்டாங்கேலி.
மேடம், சுறாக்குண்டை போனவியா? சுறா பிடிக்க ஓ இல்லை.
இல்லை, சுறாக்கு போகுது. இல்லை, சுறாக்கு அது போயிடாது. ஏன்டா ரோலக்காரர் நிற்கிறாங்க.
ரோலர்காரர்.
இந்தியா ரோலக்காரர் நிற்கிறாங்க, போயிடாது.
ஓ ஓ இல்லை.
அதோட நிலவை.
சரி ஐயா, நன்றி ஐயா.
என்ன பேர்? சுதாகர்.
ஓகே ஓகே.
சரி, ஓகே, அனுப்பி விடுங்க. 900 போய் அந்த நேரம் பார்த்தோன்னா ஏற்றாங்க.
அடுத்தது விளமீன்கள் வந்துட்டுது.
மீனக்கள் ஆயிரமா ஆயிரமா ஓ ஆயிரமா யாரும் 100 காரண்டா தூக்குக்கோ. மீன் இல்லை, மீன்
இதில் பார்த்தீங்கன்னா மதனம் கிளிறுகள் இருக்குது தூரி. இங்கெல்லாம் வந்து விளமீன் இருக்குது. புது புது மீன்கள் பெயர்கள் வந்து எல்லா மீனுன்ற பெயர்களும் எனக்கு தெரியாது மக்களே.
மீனக்கண் மீனக்கண் வாங்க. 1000 கட்டு கொடுக்காங்க.
அந்த கேடு தான் தெரிஞ்சு கொள்ளக்கூடியதாக இருக்குது.
மூக்குல குத்துவோம். வேணா நீங்க 1100. நான் முடிவு அவர் தான் முடிவு எடுக்கிறார். அவரை கேளு.
பொதுமக்களும் சில்லறைக்கு வந்து வேண்டி கொண்டிருக்கணும். நிறுத்து பாருங்க. இப்போ வந்து ஒரு கிலோ 1300 வேண்டாம், கூட நிற கூட வேண்டாம், அதுக்கேற்ற மாதிரி விலை கூடும். கூட கிலோ உள்ளதில் வந்து போட்டு நிறுத்தி கொண்டிருக்கிறேன். பால் மோண்டா மீன் தான்.
உலகம் வந்து 25 கிலோ நிற்கிது மக்களே. இப்போ பார்த்தீங்கன்னா இதான் கொட்டடி கடல். கொட்டடி கடலில் வந்து போட்டில் வந்து மீன் பிடிச்சி கொண்டு இப்போ வந்து கொட்டடி சந்தைக்கு கொண்டு வரீங்க பாருங்க. இப்போ மீன் கொண்டு வர்றார் அண்ணா. இவ்வளோ மீன்கள், மற்றது என்ன மீன்? கலவைகள் கொண்டு போயினோம். இனிதான் பிள்ளைய தீர்மானிக்க போகினோம். நல்ல வெயிட்டாக இருக்கும். தங்களோட தோலில் சுமந்து கொண்டு தான் செல்லி நம்ம மக்கள். பாருங்க, அவ்வளோ கஷ்டத்துக்கு மத்தியிலையும் அது கொட்டும் மலைகளுக்கு மத்தியில் வந்து மீன் பிடிக்கிறதுன்றது ரொம்ப கஷ்டம். உயிருக்கு ஆபத்தான ஒரு தொழில். இப்போ நாங்கள் என்னென்ன மீன் என்று சொல்லி பார்க்க போகிறோம். இதில் வந்து என்ன?
இது புள்ளிக்கிழவை, இது புள்ளிக்கிழவை, இதுவும் புள்ளிக்கிழவை, இது வெள்ளைக்கிழவை, இதுவும் வெள்ளைக்கிழவை, இது வெள்ளைக்கிழவை, குருவிலி, இது குருவிலி என்று சொல்றோம்.
புள்ளிக்கிழவை, புள்ளிக்கிழவை, வெள்ளைக்கிழவை, வெள்ளைக்கிழவை தான். இது குருவியோ?
குருவிலி, குருவிலி.
குருவிலி. ஓ,
மற்ற எல்லாம் கீழே இருக்கிறதெல்லாம் பிளம்
அடுத்த எல்லாம் புல மீன் உலக இருக்கிறது என்ன?
இல்லாமல் இருக்கிற உள்ளுக்கு இருக்கிற பிளம்.
ஓ, அடுத்தது பாருங்க, இது மக்களை வந்து துடிச்சு கொண்டிருக்குது. உயிர் மீன் பாருங்க. பூ வந்து திறந்து பார்க்க அது சோப்பா இருக்குது பாருங்க, துடிச்சு கொண்டிருக்குது. நமத்தி பார்க்கவும் பாருங்க, இப்ப கையோட கொண்டு வந்திருக்கணும். இப்ப பாருங்க, இது வந்து உள்ளுக்குள்ள ஐஸ் போட போயினோம் பாருங்க. இது வந்து ஐஸ் போடுற ரூம். இங்க வந்து ஐஸ் போட்டுட்டு வெளிநாடுகளுக்கு வந்து ஏற்றுமதி செய்யணும் மக்களே. இந்த கொட்டடி மீன் சந்தையில வந்து இங்கே கரையில வந்து பாத்தீங்கன்னா பீச் சைட்ல வந்து பார்த்தோம்னால் மீன் வெட்டி கொடுக்குற இடம் இருக்குது பாருங்க. இதில் வந்து அம்மம்மா எல்லாம் வட்டி கொடுத்து கொண்டிருக்கா. இதில் வந்து பாத்தீங்கன்னா இப்போ வந்து புல மீன் வட்டி கொண்டிருக்கா பாத்துருங்க.
ஐயா ஒரு
இப்போ பாருங்க, பெரிய மீன் ஒன்று சுரண்டி கொண்டிருக்காரு. இது என்ன புல மீன் ஒன்றா? குருவிலி. குருவிலி மீன் வந்து சுரண்டி கொண்டிருக்கார் பாருங்க. செதிலே என்ன என்ன பெரிய பெரிய செதில்கள் மாவுள் மாறி இருக்குது. இதுல வந்து பாருங்க, இங்கால எல்லாம் பட்டி கொண்டிருக்கிறான் ஐயாக்கள்.
நேரத்துக்கு ஒருக்கா கேமரா.
இப்போ பார்த்தீங்கன்னா கொட்டடியில வந்து போட் கொண்டு வந்துட்டுது. தொழிலுக்கு போய் இப்போ மீன் கொண்டு வந்து இனி கூடைகளை ஏற்றி கொண்டிருக்கிறான். இனி வந்து சந்தைக்கு கொண்டு வந்து ஏலத்தில் கூறுவினோம் பாருங்க. துடிக்க துடிக்க உயிர் மீன்கள் இறக்கி கொண்டிருக்கிறான். இப்போ இதுக்குள்ள பார்த்தோம்னா அதிகம் வந்து துள்ளு மண்டை அண்ணாட்ட அப்படி இருக்குது. துள்ளு மண்டை இன்றைக்கு வந்து கடல்ல அடி வந்து கொஞ்சம் கூடவா இருக்குது.
ஐயா தூக்கி இறக்குறார்.
சரி, எப்படி தண்ணிகளை வச்சுட்டு கொண்டு போ.
இப்போ இறக்கின மீன்களை வந்து தண்ணிகளை கொண்டு போய் அலச போயினோம். ஏன்னா மண் அப்படி தான் போகும். மண்ணோடைய ஒட்டி இருக்க வைக்கல, அப்போ கழுவி வைக்கல, மண் இல்லாமல் போகும். இன்னைக்கு கொண்டு போய் சந்தையில் வந்து கூற போயினோம். இப்போ கொட்டடி சந்தைக்கு கொண்டு போயினோம் உள்ளுக்கு. இப்போ திருப்ப தொழிலுக்கு போகல மக்களே. இப்போ கொண்டு போய் போட்டை கட்ட போயினோம். சரி சரி. அப்புறம் வந்து அம்மாட்ட வந்து துண்டு மண்டை 1300 ரூபாய்க்கு விற்று கொண்டிருக்கா. பாருங்க, அந்த கொட்டடி கரையில வந்து எவ்வளவு வலைகள் வந்து வட்டி இருக்கினம். இந்திய ரோலர் படகுகள் எவ்வளவு அநியாயங்கள் இலங்கை மீனவர்களுக்கு செய்து கொண்டிருக்கினோம். இதுல அப்படியே போய் கொண்டிருக்குது மக்களே. எவ்வளவு வலைகள் கரையில் பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த கரையில வந்து படகுகள் வந்து நிறுத்தி வைக்கப்பட்டிருக்குது.
கீறி உப்புல வைக்கிறாங்க. இவ்வளோ அந்த வீடு திருப்பி.
இப்போ பார்த்தீங்கன்னா உப்பு கருவாடு போட்ட உப்பு போட்ட கருவாடை வந்து இப்போ இதை கழுவி கொண்டிருக்காரு அண்ணா. நீ கழுவி போட்டு அடுத்த படிமுறை என்ன ஒண்ணா செய்யறது?
இது பிறகு இதை கொண்டு காய போடணும்.
காய போடுறது.
3 நாள் தொடர்ந்து காய போடணும்.
3 நாள் காய போட்டுட்டு பிறகு என்ன செய்வீங்க? விற்கிறது, குழம்புக்கு ஏற்றுறது.
குழம்பு கேட்டு
இது என்ன கருவாடு?
கட்டா கட்டா.
கட்டா கருவாடு. ஒரு கிலோ கட்டா கருவாடு எவ்வளோ அண்ணா போகுது குறைஞ்சது?
இது குழம்புல இப்போ போகுது 1500, 1600 போகுது.
கிலோ.
ஹோல்சேலுக்கு.
ஆ ஆ செய்யணுமோ?
ஓ, கழுவோம் கழுவோம்.
உப்பை கழுவி போட்டு தான் கழுவுவோம். நீங்கள் எவ்வளோ காலமாக இதை செய்து கொண்டிருக்கிறீங்க கருவாடு தொழில்?
17 வருஷம். 17 வருஷம்.
17 வருஷமா? இவற்ற ஃபோன் நம்பர் இருக்குது மக்களே. அண்ணா சொல்லுவார். 0 77 810 25 73.
77 810 25 73.
என்ன பேர் நான் கூட?
சங்கிலி சங்கிலி.
சங்கிலின்னு சொல்லி. தரமான கருவாடுகளை வந்து மக்களை பெற்றுக் கொள்ளலாம். மலிவான விலையில வந்து தரமான கருவாடுகளை வந்து அண்ணாட்ட பெற்றுக் கொள்ளலாம். இந்த நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொண்டீங்கன்னா போடலாம் மக்களே.
தமிழ்ல கிளறு, சிங்களத்தில் அங்குருன்னு சொல்றோம்.
இது கழுவுறது சிங்களத்தில் அங்குரு.
அங்குரு. இது கொஞ்சம் டிமாண்டு ஏரியாவுக்கு.
இது எவ்வளோ அண்ணா?
இது 2000 ரூபாய்.
2000 ரூபா.
இந்த வீடியோ உங்களுக்கு வந்து பிடிச்சிருக்கும்னு நம்புற மக்களே. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. இன்னொரு நல்ல வீடியோவோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.